Welcome to Mani Talkies. Devadas இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு ரிலீஸ் ஆன திரைப்படம். டைரக்ஷன் வந்து வேதாந்தம் ராகவையா, கேமராமேன் வந்து பிஎஸ் ரங்கா, மியூசிக் டைரக்டர் வந்து சுப்பாராமன். அது அந்த படத்தோட பிஜிஎம் வந்து விஸ்வநாதன் ராமமூர்த்தி இணைஞ்சு பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு காதல் திரைப்படங்கள்லேயே வந்துட்டு ஒரு முதன்மையான திரைப்படம்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். அதை வந்து இது ஒரு காதல் காவியம்தான். அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கும் வந்துக்கிட்டு ஒரு யாராவது வந்து லவ் ஃபெயிலியரில் இருந்தாங்கன்னா தேவதாஸ் மாதிரி வந்து தாடியை வளர்த்துட்டு திரிகிறான் அப்படின்னு வந்து சொல்லுவோம் நம்ம. அந்த அளவுக்கு வந்துக்கிட்டு ஒரு லேன் லவ் ஸ்டோரிக்கு வந்து லேண்ட்மார்க் மாதிரி வந்து தேவதாஸ் படம் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் அந்த படத்தை வந்துக்கிட்டு ஹிந்தியில் வந்து மறுபடியும் ரீமேக் பண்ணாங்க. ஷாருக் கான் ஐஸ்வர்யாயை வச்சுட்டு அதுவும் ஓரளவுக்கு சுமாராக போச்சு. இருந்தாலும் வந்துக்கிட்டு அந்த இந்த படத்துடைய அழகே வந்துட்டு இந்த பிளாக் அண்ட் ஒயிட்டு தான் வந்துட்டு அதுதான் வந்து ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கதைக்களமும் அந்த மாதிரி உங்களுக்கு. இது வந்து முத முத தமிழ் தெலுங்கு இது இது ஒரே டயத்தில் வந்து எடுத்திருக்காங்க. ஃபஸ்ட்டு தெலுங்கில் ரிலீஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து தமிழில் ஒரு மூணு மாதம் கேப்பில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது என்னென்னா எல்லாருமே லீட் ரோல் பண்ண எல்லாருமே வந்துட்டு ஒரே ஆர்டிஸ்ட் தான் பண்ணியிருக்காங்க. சாவித்ரி, நாகேஸ்வர ராவ், எஸ் வி ரங்கராவ், லலிதா இவங்களாம் வந்துட்டு ரெண்டு படத்துலேயும் வந்துட்டு தமிழ் தெலுங்கு ரெண்டுலேயும் அவங்களே நடிச்சிருக்காங்க. மற்ற ஆர்டிஸ்ட் மட்டும் வந்துட்டு அந்தந்த லாங்குவேஜில் இருக்கிறவங்க வந்து போட்டு படம் எடுத்திருக்காங்க. அது வந்து என்னென்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு ரிலீஸ் ஆன படம் இன்றைக்கி பார்த்தா வந்துட்டு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது அவங்களுக்கு. அது கிளைமாக்ஸ் நெருங்க நெருங்க வந்து அந்தளவுக்கு வந்துட்டு நமக்கு வந்து ரொம்ப இதாக இருக்கும். கேரக்டருடைய வடிவமைப்பு அந்த மாதிரி வந்து பண்ணி வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து அதை வந்து ஒரு சிம்பிளான கதை. அதை வந்து கதை வந்து ஒரு வங்காள நாவல், சரத் சந்திர சட்டர்ஜி எழுதிய நாவலை தழுவி அந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஒரு ஜ அதாவது ஹீரோவுடைய கேரக்டர் வந்து தேவதாஸுடைய கேரக்டர் அவங்க வந்து ஜமீன்தார் குடும்பம். பக்கத்து வீட்டில் வந்து பார்வதி குடும்பம் இருக்குது. பார்வதி குடும்பம் வந்து ரொம்ப சுமாரான ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். இப்போது இவன் வந்து படிக்கிறது, டா அதை டா நல்லா டான்ஸுக்கு கிளாஸ் போகிறது, விளையாட்டு, இதில் எல்லாமே ஒன்றாவே சின்ன வயசுலேருந்து இருக்காங்க, ஒன்றாவே இருக்காங்க, பழகுறாங்க. அவங்களுக்குள்ளே அவ்வளோ ஒரு இன்டிமேஷன் உங்களுக்கு. வளர்ந்த பிறகு வந்துட்டு அதை வந்து அவங்க வீட்டில் எதுவும் பெருசாக க கண்டுக்கிறல. இப்போ என்னன்னா அந்த கல்யாணம் இதை வச்சுக்கிட்டு வந்துட்டு பார்வதியுடைய ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிட்டு பாட்டி வந்து அவங்க ஜமீன்தார் வீட்டில் போய் பொண்ணுக்காக மாப்பிள்ளை பேசுகிறாங்க, மாப்பிள்ளைய அந்த மாதிரி ம கல்யாணம் பண்ணலாம், சம்மந்தம் பண்ணலாம்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவமானப்படுத்தி பார்ட்டியையும் அவங்க அப்பா வந்து அவமானப்படுத்தி அனுப்பிடுறாங்க. பார்வதியுடைய அப்பா வந்துட்டு நீங்கள் ஜமீன்தாருங்க நடந்து இவ்வளோதான் பேசுகிறீங்க, இதே ஜமீன்தார் குடும்பத்தில் வந்து என் பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சபதம் போட்டு வர்றாரு. அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய குடும்பம் அவமானப்பட்டதுனால வந்துட்டு இவ்வளோ வந்துட்டு பார்வதி வந்துட்டு தன்னோட வீட்டில் இருக்க பேசி கேட்டு அதே வந்து ஒரு வயசான ஆள், ஐம்பது வயசு இருக்கும், மனைவி இறந்துட்டாங்க, கல்யாணமான பையன் இருக்கான், மற்ற நாலஞ்சு பசங்க இருக்கான். அந்த குடும்பத்தை போய் வந்து அந்த குடும்பத்துக்கு வந்து போயிடுறாவ. அவ அந்த பெரியவர் வந்து கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறா. போன பேர் வந்து அந்த குடும்பத்திலே வந்துக்கிட்டு நமக்கு வாக்கப்பட்ட விதி அவ்வளோ நினச்சிக்கிட்டு அந்த குடும்பத்து மேலே வந்து ஒரு இன்வால்மெண்ட்டாக இருக்கா. அந்த குழந்தையோட நல்லா பாசமாக இருக்கா. அந்த குழந்தைகள் வந்து அம்மா அம்மான்னு சொல்லிட்டு இவகிட்ட வந்து ரொம்ப அன்பாக இருக்காங்க. இப்போ வந்து இவன் வந்துட்டு தேவதாஸ் வந்துட்டு அவருடைய பிரிவை தாங்க மாட்டாமல் வந்துக்கிட்டு த குடி பழக்கத்தை அவன் ஃப்ரெண்டு பழசாச கூட நட்பு கேடா முடியுங்கிற மாதிரி பழக்கமாகி தண்ணி அடிக்க ஆரம்பிக்கிறான். தான் கல்யாணம் பண்ணிட்டு போனால் நல்லா இருப்பான்னு நினச்ச அந்த பார்வதி இப்படி இருக்கான்னு தெரிஞ்சுட்டு அவன் வந்து ரொம்ப பொறுக்க மாட்டான். இங்கே தெரிய ஊருக்கு வந்து கே வரா. அவனை பார்த்து இருக்கிற கோலத்தை பார்த்து ஆள் மெலிஞ்சு போயிருக்கிறத பார்த்து ரொம்ப வந்து பஸ் விட்டு அழுகிறா. அந்த குடியை நீ நான் நான் இப்போ கல்யாணம் பண்ண பிறகு நீ யாராவது கல்யாணம் பண்ணிட்டு போயிரு அப்படின்னு தான் நினச்சேன் நான், ஆனால் இப்படி ஆயிட்டியே, என்னாலேயே உன் வாழ்க்கை கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப ஃபீல் பண்ணி அழ. அந்த சீன் ரொம்ப அருமையாக எடுத்திருப்பாங்க. நடிப்பும் பிரமாதமாக இருக்கும். ஒரு காட்சி வந்து அழகாக இருக்கும், சக்ஸஸ் ஆகலாம். அதுக்கு வந்து அந்த காட்சி அமைப்பும் நல்லா இருந்தாலும் அதோடைய பங்கேற்ற நடிகருடைய நடிப்பு முக்கியங்கிறது அந்த காட்சியை பார்க்கும்போது நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அவன் வந்துட்டு நான் வந்து எனக்கு இருக்கிற ஒரே நிம்மதி இதுதான், இதே விட சொல்கிறியா நீ அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லுவான். வேறு வழி இல்லாமல் அவன் வந்து த தன்னுடைய வீட்டுக்கு போயிடுவாள். இப்போ வந்து அவன் சாகும் தருவாயில் வந்து தன்னுடைய கடைசியாக வந்துக்கிட்டு காதலியை பார்க்கணும்னு சொல்லிட்டு போகிறான். இதுக்கிடையில் வந்துட்டு ஒரு விபச்சாரியுடைய தொடர்பு ஏற்படும். அந்த விபச்சாரியே வந்துட்டு இவனுடைய கேரக்டரை வந்து ஃபீல் பண்ணி திருந்துருவான். அந்த அளவுக்கு வந்து அவங்க அந்த கேரக்டர் இருக்கும். உங்களுக்கு அந்த கேரக்டர் வடிவமைப்பில் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி அந்த மனைவியை ஹீரோயினை காதலியை பார்க்க போவான் தேவதாஸ். அங்கே போனால் வந்து அதை நல்லா எடுத்துருப்பான். அந்த காட்சியை வந்துட்டு புயல் மழைன்னு சொல்லிட்டு பயங்கரமாக இருக்கும். மாட்டு வண்டியில் போவான். அந்த சாகம் தருவாயில் கூட அந்த கேரக்டரை வந்து அருமையாக பண்ணியிருப்பாங்க. அதை வந்து வண்டிக்காரனுடைய அந்த கூலியை வந்துட்டு கொடுப்பான். அது வந்து அந்த வண்டிக்காரன் அழ ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ஒரு சீன்லாம் வந்துட்டு கண்கள் வைக்கிற மாதிரி ஒரு காட்சி அமைப்பு அதெல்லாம். இப்போ வந்து அவன் இந்த என்ன ஆச்சு காதலியை பார்த்தானா சாகந்திரங்கிறது அந்த கிளைமேக்ஸ் உங்களுக்கு. இது என்னென்னா உங்களுக்கு சாங்ஸ் எல்லாமே பிரமாதமாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தாலும் வந்துட்டு அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். ஏன்னா அவசியம் பாருங்கள், யூடியூப்பில் இருக்குது. ஒரு படம் வெற்றிக்கு வந்துட்டு நடிகருடைய பங்களிப்பும் ரொம்ப முக்கியங்கிறத இந்த படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதேமாதிரி ஒரு சிம்பிளான ஒரு கதை எவ்வளோ சுவாரஸ்யமாக சொல்லியிருக்காங்கிறதுக்கு இந்த படமும் ஒரு உதாரணம் தான். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, Fearless.